இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நமது மத்திய அரசால் புதிதாக இயற்றப்பட்ட பிஎன்எஸ் நூத்தி ஆறு புள்ளி இரண்டு ஹிட் அண்ட் ரன் என்கிற சட்டம் நமது அனைத்து ஓட்டுநர்களின் வாழ்வாதாரத்தை மிக கடுமையாக பாதிக்கும் என்பதால் அந்த சட்டத்தை முழுமையாக ரத்து செய்ய வலியுறுத்தியும், நமது ஓட்டுநர்களின் வாழ்க்கை தரம் மேம்படும் வகையில் பதினேழு அம்ச கோரிக்கைகளை முன்வைத்தும் வரும் பத்தொன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காலை ஒன்பது மணி அளவில் திருச்சி மாவட்டம் சமயபுரம் சுங்கச்சாவடியில் தமிழ்நாடு அனைத்து வாகன ஓட்டுநர்கள் சங்க பேரவை சார்பாக தமிழக ஓட்டுநர்களின் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த போராட்டம் ஓட்டுநர்களின் பொது நலன் கருதி நடைபெற இருப்பதால் இதில் அனைத்து சங்க நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் தவறாமல் கலந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். அனைத்து ஓட்டுநர்களுக்கான பொதுவான கோரிக்கை, நீங்கள் எந்த சங்கத்திலும் உறுப்பினர்களாக இல்லாத பட்சத்திலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ளலாம். இது நம்முடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும் ஒரு நடவடிக்கை. இதில் பங்கேற்பது நமது கடமை. அனைவரும் வந்து ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு நமது நோக்கம் வெற்றிகரமாக நிறைவேற ஒத்துழைக்க வேண்டுகிறோம்.